ஓம் வாலை சித்தர் திருவடி போற்றி போற்றி, விஸ்வாமித்திர மகரிஷியை போற்றி, என் அன்னையே போற்றி. ஐயா, மகளுக்கு கால் இதாக இருக்குல்ல, வாக்கர் வச்சு பிள்ளை வீட்டுக்குள்ளே நடக்கு. எனக்கு அவள் நல்லபடியாக குணமாகி பழைய மாதிரி வண்டி எடுத்துகிட்டு நல்லபடியாக போகிறதுக்கு நீங்கள் அருள் பண்ணணும். அது அப்படி நடக்கும்போது பார்க்க கஷ்டமாக இருக்குது.
சரி.
அகத்தியம் உடனிருக்க, ஆற்றல் அனைத்தும் துணையிருக்க, அற்புதம் நிகழ்ந்திருக்க அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக.
நிச்சயமாக மூவேழு நாட்களுக்குள்ளாக தன் இயல்பு நிலையில் அற்புதமாய் சகடை இயக்குகின்ற ஆற்றல் பெறுவாள் என்ற ஆசியை வழங்குகின்றோம். யாம் ரணநிலை நீங்கி குணநிலையோடு அக்குணவதி நல்நிலையாய் வளம் வருவதற்குரிய ஆசிகளை சிவமகா வாலை சித்த சிவ சற்சங்கம நிகழ்விலிருந்து அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய
திருநீற்று சாம்பல்தனை மறவாது நெற்றியிலும் இட்டு தன் சரீரமதில் படுமாறும் அத்தகைய திருநீற்றினை தான் இயக்கி வருகின்ற அச்சகடையிலும் பரப்பி வைத்து அருள்நிலையாய் அற்புதங்கள் நிறைவேறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.